என்னோட பேர் வந்து நாகரத்னம் மாணிக்கராஜுங்க. நான் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தொண்டாமுத்தூருங்கிற பகுதியில் தீனம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் எங்களோட இருபத்தி நாலு ஏக்கர் தோட்டம் இருக்குது. நிஜமாவே வந்து இயற்கை வழி வேளாண்மையில் லாபகரமாக இருக்குமா? உங்க வந்து எல்லாம் சுற்றி பார்த்துட்டு தென்னை மரத்தில் வெள்ளை ஈ இல்லை, தஞ்சாவூர் வாடல் நோய் இல்லை, இந்த மாதிரி எதுவுமே இல்லை, எப்படி எப்படின்னு கேட்டாங்க.
ம். ம்.
நான் சொன்னேன்,
எல்லா விதமான பழங்களும் இருக்கு, மரப்பயிர்கள் இருக்கு, தென்னை மேஜரா பண்றீங்க.
இந்த மூணு ஏக்கரால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மரங்கள் தான், மரப்பயிர் தான். மாமரத்துக்கு ஒரு தண்டு துளைப்பான் ஒரு பூச்சி வந்து நிறைய எனக்கு டேமேஜ் ஆயிடுச்சுங்க. ஸோ ஒரு காய்கறி காடுன்னு எடுத்துட்டோம்னா அந்த காட்டுக்கு சுற்றியும் மூணு வகையான பயிர் பண்ணுவேன். ஒன்று வந்து மக்காச்சோளம், இல்லைன்னா சூரியகாந்தி, அந்த மாதிரி எங்ககிட்ட விளையிற பழங்கள் காய்கறிகளை வச்சு நாங்கள் வந்து வேல்யூ ஆடட் வந்து சப்போட்டா இருக்குன்னா சப்போட்டாவில் ஜாம் தயாரிப்போம்.
ம். ம்.
ஒரு ஏக்கருக்கு ஒரு லட்சம் பக்கம்னு அப்போ சொல்லியிருந்தோம்.
ம்.
இப்போ வந்து அது கண்டிப்பாக ஒரு.
விதை முதல் விற்பனை வரை அனைத்து விவசாய பயிர்களுக்கு ஏற்ற உரங்களும் ஒரே இடத்தில். Sathyam agro clinic.
Ma'am வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கேங்க.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுடைய ஃபார்ம் பற்றி பசுமை விகடனில் போட்டோம், நல்ல ரெஸ்பான்ஸ். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ஏக்கரில் ஒரு நேச்சுரல் farming, அதுவும் subhash palekar மெத்தட் பயன்படுத்தி நீங்கள் பண்ணதை வந்து நிறைய பேர் வந்து பார்த்து வியந்திருந்தாங்க. நிறைய பயிர்கள் நீங்கள் பண்ணியிருந்தீங்க. ஸோ இப்போ ரீவிசிட் நீங்கள் பண்ணியிருக்கோம்.
சரி,
என்னென்ன அப்டேட்ஸ்லாம் இருக்குது உங்கள் ஃபார்மில்?
அப்டேட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரும்போது வெறும் தேக்கு மரம் மட்டும்தான் இருந்துச்சுங்க இங்கே.
ம் ம் ம்
இப்போ வந்து மகாகனி, மலவேம்பு, அது போக வந்து குமிழ் தேக்கு, இது மாதிரி நிறைய மரங்கள் வச்சுருக்கோம். அந்த ம மரங்கள்லையும் இப்போ மிளகு ஏற்ற ஆரம்பிச்சிட்டோங்க. அது ஒரு அப்டேட்டுங்க.
ஓகே.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேல்யூ அடிஷனில் இப்போ வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ், ஏன்னா எங்ககிட்ட வந்து வாங்கினவங்க எல்லாமே ரொம்ப பொருள் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால வேல்யூ அடிஷன் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஆட்ட ஆரம்பிச்சிருக்கோம். அந்த பக்கம் வந்து தோட்டத்தில் சோலார் ட்ரையர் போட்டிருக்கேங்க.
ம்.
ஸோ எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது சோலார் ட்ரையர் இருக்கிறதுனால மிளகு காய போடுறதுக்கும், அது போக தேங்காய் எண்ணெய் ஆட்டுறதுக்கு தேங்காய் காய போடுறதுக்கு, கொக்கோ பிளான்ட்டு ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
ம்.
அதுவும் நம்ம காய போட்டு எடுத்துக்கிறோம். அப்போ இந்த coconut ஆயில் வந்து விற்கிறது போக மிச்சம் ஆகிற எண்ணெயை வந்துங்க coconut ஆயிலில் சோப்பு பண்ணுறோம்.
ம்.
அந்த சோப்பே பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் பண்ணுறோம். குப்பைமேனி சோப்பு, அலோவேரா சோப்புங்க, மஞ்சிஸ்டான்னு ஒரு மூலிகை இருக்குது, அதனோட சோப்பு, சாண்டல்வுட் சோப்புங்க. வெறும் plain coconut oil for children, ரொம்ப நியூ பார்ன் சில்ட்ரனுக்கும் கூட யூஸ் பண்ணலாம்.
ம்.
அந்த மாதிரி சோப்பெல்லாம் தயாரிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் aloe vera gel, aloe vera plants நிறைய வச்சுருக்கேங்க. ஸோ அதிலிருந்து ஜெல் எடுத்து அலோவேரா ஜெல் ஃபார் கிட்ஸுக்குங்க அண்டு ஃபார் எல்டர்ஸ்க்கு ஆல்சோ அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
லிப் பாமும் தயாரிக்கிறோம். பீட்ரூட் அண்டு வெண்ணிலா போட்டு லிப் பாமும் தயாரிக்கிறோம். இது வந்து அதில் அப்டேட்டுங்க. அது இல்லாமல் நாங்கள் பண்ணக்கூடிய இப்போ புதுசாக பண்ணுறது என்னென்னா, நாங்கள் நிறைய இடத்துக்கு போய் கற்றுக்கிட்டு வந்தோங்க.
ம்.
அதாவது பூனேலேருந்து தும்கூர், திருவண்ணாமலை, திருச்சி, பல்லடம், எங்கெல்லாம் சுபாஷ் பலேக்கரோட ப்ரோக்ராம் நடந்துச்சோ அத்தனை இடத்துக்கும் இது வரைக்கும் ஒரு இருபது இருபத்தஞ்சு ப்ரோக்ராமுக்கு மேலே நான் போய் கற்றுக்கிட்டு வந்தேன்.
ம். இது ஸ்டார்டிங் ஸ்டேஜில்.
ஆமாங்க, நான் கற்றுக்கிட்டு வந்தேன்.
ம்.
நம்மாழ்வார் எல்லாமே கற்றுக்கிட்டு வந்துட்டு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, நான் கற்றுக்கிட்டு வந்ததை இங்கே வந்து ஃபார்மில் வர்ற நிறைய ஃபார்மர்ஸ் வர்றாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு என்ன சந்தேகம்னா, நிஜமாவே வந்து இயற்கை வழி வேளாண்மையில லாபகரமாக இருக்குமா அப்படிங்கிறது நிறைய விவசாயிகளுக்கு வந்து சந்தேகமாக இருக்குங்க.
ம்.
ஸோ நிறைய பேட்ச் பேட்சாக வர்றாங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக.
ம்.
இப்போ நான் பல இடங்களுக்கு போய் கற்றுக்கிட்டு வந்ததை இப்போ நான் வந்து ஃபார்மர்ஸ்க்கு சொல்லி கொடுக்குறேன். அது ஒரு பெரிய அப்டேட்டுங்க.
ம். ம்.
நிறைய பேர் வர்றாங்க.
அது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டா இல்லை சார்ஜ் பண்ணுறீங்களா அதுக்கு?
ஃபார்மர்ஸுக்கு இது வரைக்கும் நான் வந்து சார்ஜ் பண்ணலை.
ம்.
இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாயிட்டாங்க, வந்து எனக்கு டைம் நிறைய எடுக்குதுங்க.
ம். ம்.
ஸோ இப்போ வந்து ஒரு மினிமம் சார்ஜாக ஒன்று பண்ணுறேன்.
ம்.
ஈவன் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியிலிருந்தே வந்துங்க ஒரு அஞ்சு ஸ்டேட்லேருந்து வந்தாங்க.
ம். ம்.
அதாவது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா அண்ட் தமிழ்நாடு, அஞ்சு ஸ்டேட்லேருந்து வந்துங்க.
ம். ம்.
இயற்கை வழி வேளாண்மை பண்ணி எப்படி இருக்குது தோட்டம்னு பார்க்கறதுக்காக வந்தாங்க.
ம்.
நாங்கெல்லாம் தியரிட்டிக்கலாக தான் படிச்சிருக்கோம், எங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கலாக பண்ணுற நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தாங்க.
ம்.
வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
ம்.
தென்னை மரத்தில் வந்துங்க இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வெள்ளை ஈன்னு ஒரு பெரிய பாதிப்பு கொடுத்துட்ருக்குங்க.
ம்.
அப்போது அவங்க வந்து எல்லாம் சுற்றி பார்த்துட்டு தென்னை மரத்தில் வெள்ளை ஈ இல்லை, தஞ்சாவூர் வாடல் நோய் இல்லை, இந்த மாதிரி எதுவுமே இல்லை, எப்படி எப்படின்னு கேட்டாங்க.
ம். ம்.
நான் சொன்னேன் எதுவுமே பண்ணலைன்னா அவங்க நம்பக்கே தயாராக இல்லைங்க.
ம்.
எப்படிங்க ஒன்றுமே பண்ணாமல் எப்படி வராமல் இருக்குது அப்படின்னா, அதான் பயோ கண்ட்ரோலுங்க.
ம். ம்.
என்னோட தோட்டத்தில் கடந்த இருபது வருஷமாக நான் வந்து இந்த விவசாயம் இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால எனக்கு பெரு கிடைச்சிருக்கிற பெரிய ஒரு சொத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீமை செய்கிற பூச்சிகளை அழிக்கிற நன்மை செய்கிற பூச்சிகள் அதிகமாயிருச்சுங்க.
ம். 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 ம்.
அதனால எந்த நோயுமே தாக்குதலுமே கிடையாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் மிளகு பார்க்குறீங்க, மிளகுலையும் எந்த பூச்சி தாக்குதலும் கிடையாதுங்க.
இப்போ மிளகு கூட நிறைய வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க ஆமாங்க, நிறைய வச்சுட்டு இருக்கோம்.
அதுக்கு ம்.
இன்னியும் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கோம்.
ம்.
அதுலேயும் எங்களுக்கு எந்த நோய் தாக்குதலும் இல்லை.
ம்.
நிறைய இப்போ நம்ம அதுக்குன்னு ஸ்பெஷலாக கிளாஸ் நடக்கும்போது போனீங்கன்னா தஞ்ச மிளகுல என்னென்ன டிசீஸ் வருதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு இது வரைக்கும் நான் கண் கூட எந்த நோ நோயும் பார்க்கல.
ம்.
இதுதான் வந்து இயற்கை வேளாண்மையோட பெரிய ஒரு நன்மை.
ஓகே. இப்போ வேற என்னென்ன கிராப்ஸாக ஏதாவது அப்டேட் பண்ணியிருக்கீங்களா அதாவது?
ஆமாங்க. கிராப்ஸாக வந்துங்க நான் இனிஷியலாக நாங்கள் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பேசும்போது கொஞ்சமாக வந்து வச்சுருந்தோம் கொக்கோவும் ஜாதிக்காயுங்க.
ம். ம். ம்.
இப்போ வந்து அதையே கொஞ்சம் அதிகப்படுத்திட்டோம்.
ம்.
நிறைய ஜாதிக்காயும் கொக்கோவும் வச்சுருக்கோம். என்னோட இது என்னென்னா, இப்போ ஜாதிக்காயும் கொக்கோவும் வந்து பசி தீர்க்கிற உணவு கிடையாதுங்க, அது வந்து கேஷ் கிராப் தான் ஆக்சுவலாக சொல்ல போனால் பாக்கு மாதிரிங்க.
ம். ம். ம்.
பட் என்னென்னா விவசாயிகளுக்கு நம்ம ஒரு மாடல் ஃபார்மாக இருக்கணும். இப்போ எங்கிட்ட ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்குது, எல்லாமே எனக்கு உணவு உணவாக இருக்குது எல்லாமே. அது இல்லாமல் விவசாயிகளுக்கு வந்து கேஷ் கிராப்பும் கொஞ்சம் தேவைப்படுதுங்க. அதில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து ஜாதிக்காயும் மிளகு இது அப்புறம் கொஞ்சம் கொக்கோவும் வைக்கும்போது அந்த ஒரு சைடு இன்கம், தென்னை மரத்தில் கிடைக்கிற இன்கம்மை தவிர இதுலேயும் இன்கம் கிடைக்க ஆரம்பிச்சிருதுங்க.
ஓகே, அதை பேலன்ஸ் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய அந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பண்ண வீடியோ பார்க்காதவங்களுக்கு உங்களை பற்றி யாருன்னு தெரியாது, நீங்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க தெரியாது, ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் மட்டும் கொடுங்க.
ஓகேங்க. என்னோட பேர் வந்து நாகரத்னம் மாணிக்கராஜுங்க.
ம்.
நான் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தொண்டாமுத்தூருங்கிற பகுதியில் தீனம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் எங்களோட இருபத்தி நாலு ஏக்கர் தோட்டம் இருக்குது. எங்களோட தோட்டத்து பேர் வந்து Marutha vanam Seetha vanam. தோட்டம் ஆரம்பிச்சு வந்து முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சுங்க. இந்த முப்பத்தி மூணு வருஷத்துல முதல் பத்து வருஷம் வந்து மாமனார் எப்படி செஞ்சுட்டு இருந்தாரோ அதே வழியிலேயே செஞ்சுட்டு இருந்தோம். அதிகமாக வந்து தொழு உரம் கொடுப்போம், கூட வந்து நம்ம இந்த என்பிகே எல்லாம் கூட கலந்து கொடுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சுல வந்துங்க ஒரு organic ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சி, எனக்கும் அவருக்கும். எங்கள் வீட்டில் வந்து அவர் வந்து குழந்தைகள் மருத்துவருங்க, டாக்டர் டி எம் மாணிக்கராஜ். அவரும் நானும் போய் அட்டன் பண்ணிட்டு வந்தோம். பண்ணிட்டு வந்த உடனே அதுக்கு முன்னாலேயே இவருக்கு ஒரு நிறைய ஒரு கேள்விகள் இருந்துச்சு. குழந்தைங்கள பார்க்கறதுனால சின்ன சின்ன ப்ராப்ளம் எல்லாம் வருது, வயிற்றுப்போக்கு, வாந்தி, அப்புறம் ஸ்கின் ப்ராப்ளம், இதெல்லாம் வந்து ஃபுட் இல்லாமல் எப்படி இந்த குழந்தைங்களுக்கு வரும் அப்படிங்கிறது கே இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ அங்கே போனோடனே எங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடச்சிச்சு. ஓகே, இந்த கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணாமல் நம்மளால நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து மற்றவங்களுக்கும் நமக்கும் எல்லாமே இயற்கை வழியில் ஏதாவது பண்ணணும்னு ஆரம்பித்தோம்.
அப்படிதான் நீங்கள் இயற்கை வேளாண்மைக்கு வந்தீங்க. இந்த இருபத்தி நாலு ஏக்கரில் என்னென்ன கிராப்ஸோட ஆரம்பிச்சிங்க, இப்போ என்னென்னலாம் இருக்குது, இந்த இருபத்தி நாலு ஏக்கர் எ- எவ்வளோ மல்டி கிராப்ஸ் வச்சுருக்கீங்க?
அதாவது வடவள்ளி டு தொண்டாமுத்தூர் ரோட்ல சதர்ன் சைடில் அமைஞ்சிருக்குங்க Marutha vanam. அந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாமனார் எங்கள் கையில் கொடுக்கும்போது வெறும் தென்னை மரம் மட்டும்தான் வச்சுருந்தாருங்க, வேற எதுவுமே கிடையாது. அப்போது இது இந்த Seetha vanam, அதாவது ரோடோட நார்தர்ன் சைடில் இருக்கிற Seetha vanam, இது வெறும் புழுதிக்காடுங்க, ஒன்றுமே இல்லை.
இந்த
தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில் மரங்கள், தண்ணி இல்லை, ஸோ மூங்கில் மரங்கள், யூக்கலிப்டஸ் ட்ரீஸு இது மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அப்புறம் நாங்கள் எடுக்கும்போது எங்களுக்கு இது பாகம் வந்தபோது நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த எல்லாம் தோண்டி எடுத்துட்டுங்க. யூக்கலிப்டஸ் வந்து அவ்வளோ நிறைய தண்ணியை அப்சார்ப் பண்ணும், அது நல்லதில்லை அப்படிங்கிறதுனால அது எல்லாமே தோண்டிட்டோம். தோண்டிட்டு இங்கே வந்து மா, சப்போட்டா, கொய்யா வச்சுருந்தோம். கொய்யா வந்து மார்க்கெட்டிங் பண்ண முடியலை, அதனால் வந்து கொஞ்சம் அதை தோண்டி எடுத்துட்டு திருப்பியும் அதுலேயே தென்னை மரம் கொஞ்சம் வச்சுட்டோம். நாங்கள் வந்த பிறகு வச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு இடையில சின்ன தென்னை மரம் வச்சோங்க.
ம்.
இளநிக்கு இதுக்கெல்லாம் தென்னை மரம் வச்சோம். நாலு தென்னை மரத்துக்கு நடுவில் அதில் வந்து மிளகு ஏற்றி விட்டுருக்கோம். இது இல்லாமல் ஜாதிக்காய் வச்சுருக்கோங்க. பெரிய தென்னை மரங்களுக்கு இடையில இடையில ரெண்டு தென்னை மரத்துக்கு நடுவில் ஜாதிக்காய் வச்சுருக்கோங்க. இப்போ நாங்கள் வச்ச தென்னை மரத்துக்கு நடுவில் வந்து கொக்கோ வச்சுருக்கோங்க.
ம்.
இப்படி வந்து ஒரு பேலன்ஸ்டாக வச்சுட்டு வந்துட்டுருக்கோம்.
தென்னை, ஜாதிக்காய், கொக்கோ, இப்போ மிளகு, சின்ன மரம்.
மிளகு, சின்ன தென்னை மரம், அஞ்சு லேயர் ஆயிடுச்சுங்க.
ஓகே.
ஆமாம் ஆமாம், தென்னை தாங்க.
மேஜர் கிராப்னு பார்த்தா தென்னை தான் இல்லையா? ஓகே. இப்போ இதில் வேற மரப்பயிர்கள் என்னென்னலாம் வச்சுருக்கீங்க?
இதில் இப்போ சீதாவனத்தில் பார்த்தீங்கன்னா மெயின் கிராப் வந்து மாமரம், சப்போட்டா இருக்குங்க.
ம். ம்.
அது ரெண்டுமே வந்து எங்களுக்கு இங்கே எங்கள் கடையிலே நாங்கள் விற்றுக்குறோம்.
ம்.
மா அமுத அங்காடின்னு ஒரு கடை போட்டிருக்கோம் முன்னாலேயே, ரோடு மேலே இருக்கிறதுனால அங்கேயே விற்றுக்குறோம். இதில் வந்து ஒரு பாகத்தில் வந்து ஒரு மூன்றரை ஏக்கரில் வந்து தென்னை மரம் வச்சுருக்கோம். தென்னை மரத்தில் ஊடு பயிராக வந்துங்க வாழை, அப்புறம் இது வச்சுருக்கோம், எலுமிச்சை, இதெல்லாம் வச்சுருக்கோம். மாமரத்தில் ஊடு பயிராக பப்பாளி, லெமன், ஆரஞ்சு எல்லாம் வச்சுருக்கோங்க.
ம்.
இந்த ஒரு இந்த மூணு ஏக்கரால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மரங்கள் தான், மரப்பயிர் தான். மரங்கள் வந்து வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நிறைய பேர்த்துக்கு மரம் என்ன லாபம் கிடைக்க போகுது அப்படின்னு நினைப்பாங்க. மரத்தினால நிறைய நன்மைகள் இருக்குங்க. பூமிக்கு நம்ம நல்லது செய்கிறோம், அதான் மெயினுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மரம் வந்து போகிற அளவுக்கு வேர் வந்து வேற எங்கே எந்த செடினாலையும் போக முடியாது. அந்த அடிபாகத்துல போய் அதனோட சத்துக்களை, மண்ணில் இருக்கிற அத்தனை சத்துக்களையும் எடுத்துட்டு வந்து இலைகளுக்கு கொடுத்து, அந்த இலை வந்து உதிரும் போது அந்த இலையில் இருக்கிற சத்து மேல் மண்ணுக்கு கிடைக்குதுங்க. இதுதான் மரத்தோட பயனுங்க. அது வந்து நிறைய விவசாயிகளுக்கு வந்துங்க மரம் வச்சோன்னா நடுவில் வேற எந்த இதுவும் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தவறுங்க. மரம் வைக்கலாம். தென்னை மரத்துக்கு நடுவுலயே கூட நீங்க வந்து அதிகமா படராத மரங்களை நம்ம தாராளமா வைக்கலாம். மகாகனி மாதிரி ட்ரீஸ் எல்லாம் வந்து ரொம்ப மேலே போய் தான் விரிவடையுதுங்க. ஸோ அதை வைக்கலாம், அது மாதிரி வைக்கலாம். பாக்கு மரம் வைக்கலாம், வாழை வைக்கலாம். நான் எல்லா இதுக்கும் நடுவில் வாழையும் வச்சுருக்கேங்க.
ம்.
நிறைய வாழை, பப்பாயா, பலா, மா, பலா, வாழை மூணு கனிகளும் நம்மகிட்ட இருக்குங்க.
எல்லாமே வச்சிருக்கீங்க. எல்லா விதமான பழங்களும் இருக்கு, மரப்பயிர்கள் இருக்கு, தென்னை மேஜராக பண்றீங்க.
அது
ஸோ இருபத்தி நாலு ஏக்கர்ல இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்றீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, பயோ கண்ட்ரோல். இப்போ எனக்கு வந்து நான் நிறைய இடங்களுக்கு போகிறேன், ஒவ்வொரு பயிர்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது, மிளகுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க, இவ்வளோ நோய் வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எதுவுமே என்னுடைய நிலத்தில் என்னுடைய தோட்டத்தில் வந்து அஃபெக்ட் பண்ணலை, எந்தவித நோய் தாக்குதலும் இல்லாமல் நான் ஒரு ஃபார்ம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இதை எப்படி பண்ணுவீங்க, இந்த பயோ கண்ட்ரோல் சிஸ்டம், இதை பற்றி மட்டும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேங்க. என்ன மூல காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு நம்ம மருந்து அடி அடிக்கும்போது நன்மை செய் ஏதாவது பூச்சிகளில் வந்துங்க இரண்டு வகையான பூச்சிகள் இருக்குங்க.
ம். ம்.
ஒன்று வந்து நமக்கு நன்மை செய்கிற பூச்சி, அதாவது நான் வெஜிடேரியன். இன்னொன்று வந்து நமக்கு தீமை செய்கிற பூச்சி, அது வந்து வெஜிடேரியன் பூச்சிங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இருக்கு. எதனாலன்னா நான் மருந்து அடிக்கிறது இல்லை.
ம்.
ஸோ என்ன ஆகும்னா ரெண்டு பூச்சியுமே வளருது. நன்மை செய்கிற பூச்சி நான் வெஜிடேரியன், தீமை செய்கிற பூச்சியை போய் சாப்பிட்ருதுங்க. அதனால வந்து ஒரு ஒரு வழியில் வந்து எனக்கு கண்ட்ரோல் ஆகுதுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நான் ஒரு காய்கறி காடுன்னு எடுத்துட்டோம்னா அந்த காட்டுக்கு சுற்றியும் மூணு வகையான பயிர் பண்ணுவேன். ஒன்று வந்து மக்காச்சோளம், இல்லைன்னா சூரியகாந்தி, அந்த மாதிரி கொஞ்சம் உயரமாக வளரக்கூடியது ஒன்றுங்க. அடுத்தது தட்டைப்பயிறு, மூணாவது வந்து செவ்வந்தி பூ, மஞ்சள் கலர் பூ. ஈவன் கடுகு கூட போடலாம், தப்பு இல்லைங்க. மஞ்சள் கலரில் பூ இருக்கணும், மஞ்சள் இல்லைன்னா ஆரஞ்சு கலரில் பூ இருக்கணும். இப்போ இது போடும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்காச்சோளம் அப்புறம் சூரியகாந்தி இதுல எல்லாம் என்ன வரும்னா, குருவிகள் பறவைகள் வந்து சின்ன சின்ன பறவைகள் வந்து உட்காந்து உள்ளே வந்து காட்டுக்குள்ளே இருக்கிற அந்த பூச்சி இனங்களை பிடிச்சி சாப்பிட்ரும். அது அது அப்படி ஒரு பயோ கண்ட்ரோல் ஆகுங்க. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிறு. தட்டைப்பயிருக்கு வந்து தட்டைப்பயிறு வச்சிங்கனாலே அவரை அந்த அந்த வெரைட்டிக்கே பார்த்தீங்கன்னா அஸ்வினின்னு ஒரு பூச்சி வரும், கருப்பு கலரில் இருக்கும். அதை சாப்பிட்றதுக்கு பொறிவண்டுன்னு ஒரு பூச்சி வந்துருங்க. அந்த பொறிவண்டு வந்து வெரி ஃபாஸ்ட் ஃபீடர். அது வந்து என்ன பண்ணும், அந்த அஸ்வினி பூச்சி தீர்ந்த உடனே உள்ளே போய் வேட்டையாட ஆரம்பிச்சிருங்க. அப்படி ஒரு கண்ட்ரோல். மூணாவது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானதுங்க. அதாவது மஞ்சள் கலர் பூச்சிக்கு வந்து குளவிகள் வரும். குளவிகள்ல நிறைய வகையான குளவிகள் இருக்கு. அந்த குளவிகள் நம்ம தோட்டத்துல வந்துருச்சுன்னா நமக்கு மருந்தே தேவையில்லைங்க. அந்த குளவிகள் வந்து ஒரு ஒரு வகையான குளவிகள் வந்து ஒன்று வந்து புழுவோட உடம்புல வந்து முட்டை வைக்கும். முட்டை வச்சு அந்த புழுவை கொண்டு போய் கூட்டில் வச்சு பேக் பண்ணிடும், மண் வச்சுங்க. அந்த பு முட்டையிலிருந்து வர்ற குஞ்சுகள் வந்து டைரக்ட் அடல்ட்டாக வரும். இப்போ இந்த ம பட்டர்ஃப்ளை மாதிரியெல்லாம் நாலு பருவமெல்லாம் கிடையாதுங்க. அந்த டைரெக்டாக பூச்சியாக வெளியே வந்து அந்த புழுவையே சாப்பிட்டுட்டு ஓட்டை போட்டு வெளியே வந்துருங்க. அது ஒரு வகைங்க. இன்னொன்று வந்துங்க, பூச்சிகளோட முட்டையில முட்டைக்குள்ளேயே முட்டை போடுங்க, ஒரு வகையான குளவிங்க. அடுத்தது கூட்டு புழுவா இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் போடும்.
அப்பவே அந்த இது வந்து அந்த பூச்சி வந்து கண்ட்ரோல் ஆயிரும், வராது, அதுக்கு மேலே வராது.
ஆமாம், ஆமாங்க, அதாங்க. அந்த அதுல இருந்து அந்த கூட்டு புழுவிலையும் முட்டை போடும். இன்னொன்று வகை வந்துங்க ரொம்ப ஆச்சரியமானது, பறக்கிற பூச்சி உள் உள் மேலேயே போய் அதனோட பாடியிலேயே முட்டை போடுங்க ஒரு குளவி.
ம். ம்.
அந்த மாதிரி போடும்போது நமக்கு கம்ப்ளீட்டாக பயோ கண்ட்ரோல் ஆயிருதுங்க.
ஓ! ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு நன்மை செய்யும் பூச்சிகள் வந்து அறுபது பர்சன்ட்டும் தீமை செய்கிற பூச்சிகள் குறைஞ்சு குறையும் போது நம்ம தோட்டத்துக்கு எதுவுமே நம்ம செய்ய வேண்டிய அவசியம் வர்றது இல்லைங்க.
பேலன்ஸ் ஆயிடும். ம்.
அப்படியே ரொம்ப க ஏதாவது ஒரு தாக்குதல் இருந்துச்சுனாலும் நான் வேப்பங்கொட்டை கரைசல்னு ஒன்று யூஸ் பண்ணுவேன், அக்னி அஸ்திரம் இல்லைன்னா புளிச்ச மோர் கரைசல். இந்த மூணு ரொம்ப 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 ரேராக.
ம்.
அதாவது இப்போ முன்னால் பார்த்துருப்பீங்க, மாமரம் வந்து கவாத்து எடுத்தேன். அந்த மாமரம் வந்து ப்ராப்பராக, அதாவது இந்த காப்பர் இது வந்து வச்சு பூசணும் அந்த வெட்டுப்பட்ட இடத்துல. எங்க நாங்கள் அது பண்ணாததுனால நாங்கள் வந்து சாணம், சுண்ணாம்பு, அப்புறம் மஞ்சள், இதை மூணையும் தான் மிக்ஸ் பண்ணி பூ பூசணும். ஆனால் மழை வந்ததில் வாஷ் அவுட் ஆயிடுச்சுங்க. ஸோ அதில் என்னாச்சுன்னா மாமரத்துக்கு ஒரு தண்டு துளைப்பான் ஒரு பூச்சி வந்து நிறைய எனக்கு டேமேஜ் ஆயிடுச்சுங்க. ஸோ என்டமாலஜிஸ்ட்டை கூட்டிகிட்டு வந்து காட்டும்போது இதுக்கு கெமிக்கல் இல்லாமல் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ரெண்டு பேர்த்த கூப்பிட்டு காமிச்சாங்க. இல்லை மேடம், மரத்தை தோண்டியே தான் எடுக்க வேண்டி வரும் இப்படி பண்ணீங்கன்னா. இல்லை சார், நான் தோண்டி எடுத்தாலும் எடுப்பேனே ஒழிய கெமிக்கல் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டுங்க. நானாகவே நம்ம subhash palekar மெத்தடில் வந்துங்க அக்னி அஸ்திரம் முதல்ல பண்ணேன். அடுத்தது த்ரீ ஜி சொல்யூஷன் ஒன்று பண்ணேன். அதுக்கப்புறம் வேப்பங்கொட்டை கரைசல். இந்த மூணையும் மாற்றி மாற்றி மூணு நாள் இடைவெளியில் சிரிஞ்சில் வச்சு அந்த ஹோல்ஸில் புழுவை எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு அந்த சிரிஞ்சில் வச்சு வச்சு புஷ் பண்ணி விட்டோம்.
ம்.
புஷ் பண்ணி விட்டதில் வந்து ஒரு நாற்பது மரம் ஆனால் போயிருச்சு.
ம்.
மிச்ச மரத்தையெல்லாம் காப்பாற்றி இரநூறு மரத்தில் வந்துங்க நாற்பது மரம் வேஸ்ட் ஆயிடுச்சுங்க.
காப்பாத்திட்டீங்க. ஓகே.
கொஞ்சம் லேட்டாக கண்டுபிடிச்சதுனால மிச்ச மரத்தையெல்லாம் காப்பாற்றிட்டேங்க.
ஓகே. கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க.
ஆமாம், கண்ட்ரோல் பண்ணி இப்போ காய் வர ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஓ!
first Time நீங்கள் எடுக்கும்போது அந்த மரம்லாம் கவாத்தான மரமாக இருந்துச்சுங்க.
Super, super. ம். ம், ம், ம்.
இப்போ எல்லாமே நல்லா வளர்ந்துருச்சுங்க.
Okay, okay. அந்த எப்படியா இருந்தாலும் நான் அதுக்குள்ள ரசாயனத்த கொண்டு வர மாட்டேன் அப்படின்றது ஒரு உறுதியா இருக்கீங்க.
ஆமாம், ஆமாங்க.
இப்ப என்ன உங்களுக்கான லேர்னிங் கிடைச்சிருக்கு? ஒரு இயற்கை விவசாயியா, ஒரு பெண் என்ற முறையில இருபது வருஷம் நேச்சுரல் farming பண்றீங்க. என்ன லேர்னிங் கிடைச்சிருக்கு உங்களுக்கு?
லேர்னிங்னா பார்த்தீங்கன்னாங்க, நம்ம நம்மனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு நன் நல்ல ஃபுட்டாக கொடுக்க முடியும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷப்படக்கூடிய விஷயங்க.
ம். ம். ம்.
நம்ம கற்றுக்கிட்டோம், நம்ம கற்றுக்கிட்டதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமங்க இப்போ நாங்கள் எங்கள் தோட்டத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, நான் சொன்ன ஃபார்ம் விசிட்டுக்கு ஃபார்மர்ஸ் வர்றாங்கன்னு சொல்லியிருந்தேங்க.
ம்.
இப்போ என்னென்னா நிறைய farming இல்லாமையே நிறைய பேர் வர்றாங்க.
ம்.
pasumai vikatan ஆர்டிக்கிள் பார்த்துட்டு நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு வர்றாங்க.
ம்.
வந்து கற்றுக்கிறதுக்கு வர்றாங்க. சின்ன குழந்தைங்களை கூட்டிகிட்டு வர்றாங்க. அனிமல்ஸ் பார்க்கறதுக்கு அந்த குழந்தைங்களுக்கு அந்த அவேர்னஸ் வரணும். தோட்டம்னா எப்படி இருக்கும், எந்த மரத்துலேருந்து என்ன காய் வருது, என்ன பழம் வருது, ஒன்றுமே தெரியறது இல்லைங்க.
ம்.
அதை கற்றுக் கொடுக்குறோம். அந்த மாதிரி நிறைய ஃபார்மர்ஸ் இல்லாமல் வர்றவங்களுக்கும் ஃபார்ம் விசிட்டுக்கு வர்றவங்களுக்கும் நம்ம டவுன்லேருந்து வர்றவங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்குறோம்.
ம். ம்.
இது இல்லாமல் நிறைய ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அவங்க சும்மா ஜென்ரலா ஒரு நாலேட்ஜ் ஷேரிங்காக வர்றாங்க. ஓகே.
சரி, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டத்துக்கு போய் பர்த்டே கொண்டாடலாம்.
ம். ம்.
இங்கே வந்து வந்து ரெண்டு மூணு பேர் இது வரைக்கும் வந்தாச்சுங்க.
ம்.
பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு அந்த பர்த்டே ப்ரெசண்ட்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ்க்கு ஃபீடிங் பண்ணுறது தான் அவங்களோட கிஃப்டாக வச்சு கொண்டு வர்றாங்க.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு ஒரு அவேர்னஸ் வந்திருக்குங்க.
Okay, okay. இது ஒரு புது கான்செப்டா இருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
இப்போ இப்படியான கான்செப்ட் போகும்போது இதோட நேச்சர் வந்து இதாகாதா உங்களுக்கு? இப்போ இங்க வந்து செலிப்ரேஷன் பண்றது.
இல்லைங்க. ஏன்னா இத்தனை பேர் வர்றவங்க வந்துங்க அந்த நேச்சர் வந்து ரொம்ப ஆசையோட வர்றாங்க.
ம்.
அதை பார்க்கணும் இந்த மாதிரி.
ம். ம்.
அது மேல எதுவுமே க கை வைக்க மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க.
ம்.
ஸ்கூல் சில்ட்ரன் வர்றாங்க, நிறைய ஸ்கூல் சில்ட்ரனுங்க நிறைய பேட்ச் பேட்சாக கூட்டிகிட்டு வர்றாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு கொஞ்சம் பெரிய குழந்தைங்களுக்கா இருந்தால் விவசாயத்தை பற்றி கம்ப்ளீட்டாக சொல்லி கொடுக்குறேன்.
ம்.
ஜீவாமிர்தம் கலக்கிறதுலேருந்து இந்த பூச்சி எப்படி நம்ம எப்படி பயோ கண்ட்ரோல் பண்ணுறது வரைக்கும் எல்லாமே சொல்லி கொடுக்குறேன்.
ம்.
ஒரு செஷன் மாதிரி நடத்துகிறோம் அந்த ஸ்கூல் சில்ட்ரனுக்கு.
ம்ஹ்ஹ்ம். ம்.
சின்ன குழந்தைங்களா இருந்தால் அவங்களுக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரிங்க இந்த நமக்கு இது கதை சொல்கிற மாதிரி ஜீவாமிர்தம் கலக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுப்போம்.
கதை சொல்ற மாதிரியான
ஆனால் பெரிய குழந்தைங்க வரும்போது அவங்கள இன்வால்வ் பண்ணுவோம், கலக்கிறதுக்கு வைக்க வைப்போம்.
ம்.
அது போக இந்த தேன் பூச்சியெல்லாம் வச்சுருக்காங்களா, அதெல்லாம் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ம். ம்.
மிளகு பறிக்க விடுவோம்.
ம்.
அந்த மாதிரி குழந்தைங்களை வந்து மேக்சிமம் நம்மளோட இந்த நேச்சர் இதுக்கு வந்து இழுத்துட்டு வரோம்.
ம்.
அதே மாதிரி college students, school children, tenth twelfth படிக்கிற சில்ட்ரன் வந்துங்க இன்டர்ன்ஷிப்காக வர்றாங்க. இப்போ திண்டுக்கல்ல வந்துங்க காந்தி கிராம்னு ஒரு காலேஜ் இருக்குங்க.
ஓ! ஆமா.
அவங்க வந்து வந்திருந்தாங்க, டென் டேஸ்க்காக வந்திருந்தாங்க.
ஓகே.
வந்து இங்கே ஸ்டே பண்ணி ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ஆக்டிவிட்டிங்க. ஒரு நாள் களை எடுக்கிறது, ஒரு நாள் வந்து இந்த அப்போதான் அந்த மாமரத்தில் தண்டு தொலைப்பான் வந்துச்சு, அதெல்லாம் புழு எடுக்கிறது, புழு அந்த மருந்து அடிக்கிறது, மஞ்சள் நடுறதுங்க, எல்லா ஆக்டிவிட்டிஸ் ஒரு ஒரு நாள் கொடுத்தோங்க.
ம். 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 ஓகே.
கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு.
கிட்டத்தட்ட கல்லூரி மாணவர்களுக்கே பாடம் எடுக்கக்கூடிய வகையில இது ஒரு காலேஜா மாறிடுச்சு.
ஆமாம் ஆமாங்க ஆமாம் ஆமாங்க. அது வந்து அவங்களுக்கு அதாவது நாலு குரூப்பாக பிரித்து வேறு வேறு இடத்துக்கு அனுப்பிச்சிருந்தாங்க.
<laughs>
அதில் வந்து அவங்க ரொம்ப சாட்டிஸ்ஃபைடுங்க.
ம். ம்.
இங்கே வந்தது நாங்கள் பிளான் பண்ணி, நானும் என் டாட்டரும் நல்லா நீட்டாக பிளான் பண்ணி எந்தெந்த நாள் என்னென்ன பண்ண வைக்கணும் எல்லாமே பண்ணிவிட்டு, ஒரு நாள் வந்து அவங்களுக்கு வந்துங்க இந்த கேட்கெட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால என்ன விளைவு வரும் அது மாதிரி ஒரு நாள் என் டாட்டர் எடுத்தாங்க கிளாஸுங்க.
ம். ம்.
ஒரு நாள் எங்கள் வீட்டில் அவர் வந்து வாட்டர் கன்சர்வேஷன் பற்றி எடுத்தார். அந்த மாதிரி பிரித்து நல்லா நீட்டாக டென் டேஸ்க்கு நல்லா அவங்களுக்கு ஃபுல்லாக பண்ணோம்.
ம். ம்.
அதே மாதிரி தொண்டாமுத்தூர், ஆலாந்துறை இந்த மாதிரி இருக்கிறது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் வந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுத்தோங்க.
ம். ம்.
ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூலுங்கும்போது நாங்கள் சார்ஜ் பண்ணுறதில்ல, சின்ன அளவில் சார்ஜ் பண்ணுறோம் மற்ற ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் காலேஜஸ்.
ம். ம். ஒரு மினிமலா நீங்க அவங்கள மேனேஜ் பண்ற அளவுக்கான ஒரு காஸ்ட்.
ஆமாம் ஆமாங்க ஆமாம் அது பண்ணுறோம்.
ஓகே, ஓகே.
இவங்க வந்து ஒரு முப்பத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்திருந்தாங்க சில்ட்ரனுங்க.
ம். ம்.
அவங்க ஆனால் எல்லாமே பக்கத்தில் இருக்கிறதுனால இங்கே தங்கலை, போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு இதே மாதிரி நிறைய சொல்லி கொடுத்தோம்.
ம். ம்.
அந்த அங்கிருந்து வந்த ஒரு கமெண்ட் என்னன்னா, அந்த குழந்தைங்க வந்து ஒரு நாள் அழுதுட்டாங்க.
ம். ம்.
எங்களுக்கு வந்து பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு எங்களுக்கு தெரியல அக்கா, இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எங்கள் பேரண்ட்ஸ் வேலைக்கு போய் எங்களை எல்லாம் வந்து படிக்க வச்சுட்டு இருக்காங்க, எங்களுக்கு நாங்கள் வேலை செய்யும் போது தான் அந்த கஷ்டம் தெரியுதுன்னு அந்த குழந்தைங்க அழுதுட்டாங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு.
இங்க விவசாய வேலை செய்யும்போது.
ஆமாம் ஆமாங்க, அந்த அளவுக்கு ஒரு உணர்வு, அந்த உணர்வை கொடுக்க முடிஞ்சிச்சுங்க.
ம். ம்.
அது ஒரு சந்தோஷங்க.
ம். நேச்சர் தெரியுறது மட்டும் இல்லாம இதுல உள்ள கஷ்டங்களையும் புரிஞ்சுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்ப எல்லாமே நீங்க வேல்யூ ஆடடா பண்றீங்க. நிறைய கிராப்ஸ் கொண்டு உள்ள கொண்டு வந்திருக்கீங்க. மிளகு கொண்டு வந்திருக்கீங்க, கொக்கோ கொண்டு வந்திருக்கீங்க, பணப்பயிர் நிறைய கொண்டு வந்திருக்கீங்க, ஜாதிக்காய். இப்போ ஓவராலா உங்களோட ரெவன்யூ சிஸ்டம் மாறி இருக்கா? எந்த அளவுக்கு வந்து ப்ராஃபிட்டபிளா மாத்திருக்கீங்க?
கண்டிப்பாக மாறி இருக்குங்க.
ஓகே.
இப்போ தேங்காயில் எடுத்துட்டிங்கன்னா எண்ணிக்கையும் வெயிட்டும் ஏறி இருக்குங்க.
ம். ம். ம்.
சப்போட்டாவில் வந்துங்க மூணு மடங்கு அதிகமாக இருக்குங்க விளைச்சல்.
ம். ம்.
அது வந்து கண் கூட பார்க்க முடியுது.
ம்.
மிளகு வந்து இப்போ இந்த வருஷம் வந்து நல்லாவே ஈல்டு எடுத்திருக்கோம். ஒரு ஹாஃப் டன்னுக்கு பக்கம் எடுத்திருக்கோம்.
ம்.
இனி அடுத்து வர்ற காலங்களில் ஒரு டன் ரெண்டு டன் எடுத்துருவோம்.
ம்.
இப்போ நிறைய வந்து இயற்கையாக பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால நம்மகிட்ட இப்போவே கேட்குறாங்க, மிளகு வந்து ரெண்டு டன் கிடைக்குமா?
ம்.
இன்றைக்கும் கூட ஒரு என்கொயரி வந்துச்சுங்க.
ம்.
பட் சப்ளை பண்ணுற அளவுக்கு அந்த அளவுக்கு இல்லை.
கெப்பாசிட்டி இல்ல.
ஆமாம், இன்னும் வர ஆரம்பிக்கலைங்க.
ம்.
வந்துச்சுன்னா நமக்கு அது டிமாண்ட் இருக்குது, எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க.
வாய்ப்புகள் இருக்கு.
அது இல்லாமல் தென்னையில் வந்து இப்போ விலை நல்லா இருக்குங்க தேங்காய். சில டைமில் தேங்காய் விலை குறைஞ்சிரும்.
ம். இப்ப பயங்கர ரேட்டா பீக்ல இருக்கு.
ஆமாம், இப்போ பீக்கில் இருக்குது. ஆனால் அந்த டைமில் எங்களுக்கு வந்து எங்களுக்கு அவ்வளோ கஷ்டம் தெரியாது. ஊடு பயிராக நிறைய வச்சிருக்கிறதுனால ஒன்றும் இல்லைனாலும் இன்னொன்று இருந்து எங்களுக்கு வந்து வருமானம் வந்துக்கிட்டே இருக்குங்க.
ம். ஓகே, ஓகே, ஓகே.
பால் ஊற்றுறோம், அது அது ஒரு பக்கங்க.
ம். ம்.
எங்ககிட்ட விளையிற பழங்கள் காய்கறிகளை வச்சு நாங்கள் வந்து வேல்யூ ஆடட் வந்து சப்போட்டா இருக்குன்னா சப்போட்டாவில் ஜாம் தயாரிப்போம்.
ம். ம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட் பண்ணுறோம்.
ம்.
சப்போட்டா ட்ரை ஃப்ரூட் ரொம்ப டிமாண்டாக போயிட்டுருக்குங்க அது.
ம்.
அதுக்கு அடுத்தது ரொம்ப மோசமாயிடுச்சு அப்படின்னா ஜீவாமிர்தத்துக்கு யூஸ் பண்ணிடுவோம்.
அத அப்படியே யூஸ் பண்ணிக்குவீங்க.
ஆமாம், வெல்லத்துக்கு பதிலாக அதை போட்டுருவோம், எதுவுமே வேஸ்ட் கிடையாது.
எதுவுமே வேஸ்ட் கிடையாது. ஓகே.
ஒவ்வொரு ஃப்ரூட்லேருந்து இப்போ ஸ்டார் ஃப்ரூட் இருக்குங்க.
ம்.
ஸ்டார் ஃப்ரூட்லேருந்து ஸ்டார் ஃப்ரூட்டாகவே விற்போம்.
ம்.
அடுத்தது வந்து அதை வந்து ட்ரை ஃப்ரூட்டாகவும் பண்ணுவோம், ஜாமாவும் பண்ணுவோம்.
ம்.
எல்லா பொருளையுமே நம்ம வந்து லெமன் இருக்குது, லெமனில் ஊறுகாய் போடுவோம்.
ம். ம்.
அந்த தோலை எடுத்து நம்ம வந்து பயோ என்சைம் தயாரிச்சிருவோம்.
ம்.
லெமன் ஜூஸ் பண்ணுவோம், ஊறுகாய் பண்ணுவோம்.
ம்.
இந்த மாதிரி எல்லா பொருளையுமே வந்துங்க வேல்யூ அடிஷன் ஆரம்பிச்சிட்டேங்க.
ம். ஒரு ஆர்கனைஸ்டா, எக்யூப்டா பண்ணும்போது ரொம்ப பவர்ஃபுல்லா பண்ண முடியும் அப்படின்றது தான். ம்.
ஆமாங்க, கண்டிப்பாக பண்ண முடியுங்க.
ம்.
அதாவது பிளானிங் இருக்கணுங்க.
ம்.
இப்போது விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா விளைஞ்சது மார்க்கெட் பண்ணுறோம், மார்க்கெட்டில் நமக்கு நெ நினைக்கிற அளவுக்கு விலை கிடைக்காதுங்க கண்டிப்பாக.
ம்.
அதை வந்து நம்ம எப்படி அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்கன்னா தான் விவசாயத்தில் கண்டிப்பாக ஜெயிக்க முடியுங்க.
ம். ம். எ
அதை வந்து நாங்கள் இன்னும் இந்த பக்கம் யாருமே அந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம்.
என்னோட ஆசை என்னன்னா நிறைய பேர் வாங்க, கற்றுக்குங்க, பண்ணுங்க அப்படிங்கிறது தான் என்னோட ஆசைங்க.
ம்.
ஏன்னா வேல்யூ அடிஷன்னு போகாமல் இருந்தோம்னா நம்மளால ஜெயிக்க முடியாதுங்க. ஏன்னா இப்போ பொருள் அழுகிரும்.
ம். ம்.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸே வைக்க மாட்டாங்க.
ம்.
ஏன் தெரியுங்களா? அதை வந்து உடனே மார்க்கெட் பண்ணணும். அப்போ நான் ஏன் ஃப்ரூட்ஸ் வச்சு என்னால் ஜெயிக்க முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா நான் அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடுறேன்.
ம்.
நான் எதையுமே வாழை ஈவன் வாழைப்பழத்தை கூடங்க நான் வேஸ்ட் பண்ண மாட்டேங்க.
ட்ரை பண்ணிர்றீங்க. ம்.
கொஞ்சம் பழுத்துருச்சுன்னா கட் பண்ணி ட்ரையரில் போட்டுருவேன்.
ம்.
வாழைப்பழம் ட்ரை எனக்கு ஈஷாவுக்கு நிறைய
அந்த வாழைப்பழ ட்ரைஸ் ஃப்ரூட் சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பரா இருக்குது. கிட்டத்தட்ட பேரிச்சம்பழம் மாரி இருக்குது அது.
ரொம்ப இனிப்பாக இருக்குங்க. ஆமாங்க, நீங்கள் எங்களோட சப்போட்டா ட்ரை இப்போ இல்லை, இருந்தால் நான் கொடுத்துருந்துருப்பேன்.
ம்.
ரொம்ப டிமாண்டாக இருக்குங்க சப்போட்டா ட்ரைக்குங்க.
ஓகே.
அதுவும் அப்படித்தான் நீங்கள் சொல்கிற மாதிரி பேரிச்சம்பழம் மாதிரியே இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
ஆ. ம்.
எதுவுமே வந்து வேஸ்ட் ஆகாமல் பார்த்துக்கிறேங்க.
ஃப்ரூட்ஸ வந்து ஒரு கோல்ட் ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ் இருக்கணும். அதுல வச்சு நம்ம பாதுகாப்பா வச்சிருந்து நம்ம விற்பனை பண்றதா இருந்துச்சு. அதை தாண்டி இப்போ ட்ரைக்கு இப்போ மாறிட்டாங்க. அது கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கு.
இல்ல கோல்டு ஸ்டோரேஜ் அப்படிங்கிறது வந்து ஆமா.
இல்லை இல்லை அது அதை தாண்டி இப்போ ட்ரை அப்படிங்கும்போது அது இன்னும் கொஞ்சம் லைஃப் ஸ்பேன் அதிகமாக இருக்குல்ல உங்களுக்கு.
ஆமா. கண்டிப்பா. ஆமா, ஆமாங்க. அது மட்டும் இல்லைங்க. கோல்ட் ஸ்டோரேஜ்ல வைக்கிறது என் என்னோட எனக்கு வந்து அவ்வளோ ஒரு விருப்பமானதா இல்லைங்க.
ம். ம்.
ஏன்னா, இப்ப நம்ம வெளிய வாங்குற ஃப்ரூட்ஸே பார்த்தீங்கன்னா, வாங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா, அப்படியே நல்லா இருக்கிற மாரி இருக்கும்.
ம்.
வந்து ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா, எல்லாம் அழுகி போகுது.
கொல கொலன்னு ஆயிரும். ம்.
வெளிய பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கும். ஆனா பழம் அழுகி போகுதுங்க.
ம்.
இதெல்லாம் கோல்ட் ஸ்டோரேஜ். இன்னொன்னு வந்துங்க, சீசனல் ஃப்ரூட்ஸா இருக்கணுங்க.
ம்.
இப்ப எல்லாமே பார்த்தீங்கன்னா, அன்சீசனல் எல்லாமே எல்லா டைமும் ஆல் டைம் மேங்கோஸ்ன்னு கொண்டு வந்திருக்காங்க. எங்களுக்கெல்லாம் வந்து ஏப்ரல் எண்டு மேல தான் மாம்பழம் கிடைக்கும்.
ம்.
ஆனா பார்த்தீங்கன்னா, மத்த இடத்துலலாம் பிப்ரவரியிலேயே மேங்கோ கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
ம்.
எல்லாம் இன்டியூஸ் பண்ணிங்க, ஹார்மோன்ஸ் போட்டு எல்லாம் பண்ணி மேங்கோஸ் எல்லாம் விளைவிக்கிறாங்க.
ம். ம்.
இனிஷியலாக வரும்போது விலை நிறைய கிடைக்கும்னு அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. நாங்கள் அந்த மாதிரி எதுவுமே செய்யறது இல்லைங்க.
ம்.
எந்த சீசனில் பலா வருதா, பலா சீசனில் பலா விற்போம்.
ம்.
ம வாழைப்பழம் எப்பவுமே இருக்கும், சப்போர்ட் இதுவும் எப்பவுமே இருக்கும், பப்பாளி.
ம்.
மற்றதெல்லாம் சீசனல் தாங்க.
சீசனல் தான்.
அந்தந்த சீசனில் அதாவது விற்போம். விற்றது போக மிச்சத்தை வந்து பலாப்பழத்தை கூட நாங்கள் விடலைங்க.
ம்.
பலாப்பழம் விற்றது போக மிச்சத்தை வந்து கொஞ்சம் ட்ரையும் பண்ணோம், அல்வா பண்ணோம், இதெல்லாம் பண்ணி நாங்கள் வந்து ஆமாங்க யூஸ் பண்ணிட்டோம்.
ம். ம். மார்க்கெட் பண்ணிருவீங்க. ஓகே. உங்க நீங்க முன்னாடியே கடை வச்சிருக்கறதுனால அது நல்லா மூவ் ஆகுது.
நல்லா மூவ் ஆகுதுங்க.
ஓகே, ஓகே.
அதுதான் எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க.
ம்.
இல்லைன்னா கஷ்டம்தான்.
ம்.
அதாவது நம்ம செஞ்சிடறோம், அதை எங்கே கொண்டு போகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருந்திருக்கும்.
ம். இப்போ நிறைய ரெவன்யூ ஸ்ட்ரீம் சொல்லியிருந்தீங்க இல்லையா? இப்போ எந்த அளவுக்கு உங்களுடைய ரெவன்யூ ஸ்கேல் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு? இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஏக்கர்ஸ்ல முன்னாடி நீங்க எவ்வளோ ரெவன்யூ எடுத்துட்டு இருந்தீங்க, இப்போ எவ்வளோ இதா மாறி இருக்கு உங்களுக்கு?
ரெவன்யூன்னு இப்போ நம்ம அப்போ சொல்லியிருந்தோம், ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு லட்சம் பக்கம்னு அப்போ சொல்லியிருந்தோம்.
ம்.
இப்போ வந்து அது கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எக்ஸ்ட்ரா வந்துடும்.
ஓ, அப்படியே ஒரு ஹைக்.
ஆமாம், அதை விட ஃபிஃப்டி பர்சன்ட் எக்ஸ்ட்ரா வரும்.
இந்த இடைப்பட்ட காலங்கள்லயோ இல்லை இந்த அனுபவங்கள்லயோ நீங்க வ- வச்சிருக்க அந்த மல்டி லேயர் ஃபார்மிங்ல என்னென்ன கிராப்ல உங்களுக்கு ஏதாவது ச- சவால்கள் இருந்தது ம- அதிகபட்சமா அது மாதிரி ஏதாவது இருக்கா?
நான் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க.
<laughs> ம்ஹும்.
மாமரம்னு சொன்னேன் இல்லைங்களா, அது ஒன்று மட்டும்தான் எனக்கு சவாலாக இருந்துச்சுங்க.
ஆ.
இப்போ ஒரு சின்ன சவால் என்னென்னா, நிறைய பேட்ஸ் வந்துருச்சுங்க.
ம்.
இந்த மரம் இப்படி அடர்த்தியாக காடு மாதிரி இருக்கு இல்லைங்களா, பேட்ஸ் ஃபுல்லாக வந்துருச்சுங்க.
ம். ம். பழங்களை சாப்பிட்றது.
பழங்களை சாப்பிட்டு அது ஒரு சவாலாக இருக்குது.
ம்.
பார்க்கலாம், அதுக்கு ஏதாவது நேச்சுரலாக ஏதாவது பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கோங்க.
பேர்ட்ஸ் வரும்போது நம்மளுக்கு இயற்கையான சூழல் இருக்கும். பட் ஆனா ஈல்டு கம்மியாகும்.
ஆமாம், ஆனால் நிறைய ஆமாம், இப்போ நகாப்பழமெல்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரெல்லாம் நிறைய வேல்யூ அடிஷன் பண்ணோம், ஜூஸ் பண்ணோம், கொட்டையை விற்றோம், எல்லாமே பண்ணோம்.
ம். ம்.
ஜாம் பண்ணேன் நகாப்பழத்தில். இந்த தடவை எனக்கு ஃப்ரூட்ஸ் ஃபுல்லாக போயிடுச்சுங்க பேட்ஸ்னால.
ம். பேர்ட்ஸ்னால. ஓகே, ஓகே.
அது ஏதாவது நேச்சுரலாக ஏதோ புகை போட்டால் வந்து அந்த இடம் வந்து வராதுங்கிறாங்க. அந்த மாதிரி ஏதாவது பண்ணி பார்க்கலான்ட்டு இருக்கோங்க.
யோசிக்கலான்றீங்க. இது புது சவாலா வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், இதுதான் புது சவால்.
தினம்தோறும் ஒரு அனுபவம்.
ஏதாவது ஒன்று அது இருக்கும்.
லேர்ன் இருக்கீங்க.
இருக்குங்க. அதாவதுங்க ம- இயற்கை விவசாயி அப்படின்னாலே இயற்கைக்கு ஒத்து போற மாதிரி இருக்கணும்.
ம். ம்.
கொஞ்சம் விளையிற அத்தனையும் நூறு சதவீதம் நமக்கே கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கட்டாயம் கிடைக்காதுங்க.
ம்.
அப்போ இயற்கை விவசாயியாகவும் இருக்க முடியாதுங்க. விளைஞ்சது மற்ற அனிமல்ஸும் கொஞ்சம் சாப்பிடும், மற்ற பேர்ட்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் சாப்பிடும், அது போக கொஞ்சம் நமக்கு வரும் அப்படின்னு ஒரு மனசுல ஒரு இது வச்சுக்கிட்டோம்னா பிரச்சனையே இருக்காதுங்க.
ம்.
இப்போ இங்கே யானை வருங்க.
ம்.
யானை வந்துச்சுன்னா நம்ம வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாம இருந்துச்சுன்னா அது என்ன தேவையோ அதுக்கு சாப்பிட்டுட்டு போயிடுங்க.
ஓகே. ம்.
தண்ணி குடிக்கும், ஏதோ ஒரு ரெண்டு மூணு மரம் மாமரம் அது இது சாப்பிட்டுட்டு போகும்.
ம்.
அதாவது நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, பக்கத்துல இருந்து தோட்டத்துல இருந்து எல்லாரும் வந்துட்டு சத்தம் போட்டு அதெல்லாம் பண்ணாங்கன்னா அது நிறைய டேமேஜ் பண்ணியிருக்கு.
ம்.
எங்க தோட்டத்துலயே அது நடந்திருக்குங்க.
ம்.
நம்ம விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு அதுக்கு என்ன தேவையோ அதை சாப்பிட்டுட்டு போயிடுங்க. அது அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணுங்க.
ம்.
அதாவது மனுஷங்க நம்ம வந்து என்ன பண்றோங்க, நம்ம சாப்பிட்டது போக நாளைக்கு என்ன வேணும்னு சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? நமக்கு மட்டும் இல்லை, நம்ம சந்ததிக்கே சேர்த்து வைக்கிறோம் இல்லைங்களா?
ம்.
பணம், காசு, சொத்து எல்லாமே சேர்த்து வைக்கிறோம். ஆனா அனிமல்ஸ் என்ன பண்ணுதுங்க, அது தேவைக்கு தானே சாப்பிடுது.
ம்.
அந்த எண்ணம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா நம்மளால நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இயற்கை விவசாயம் பண்ண முடியும்.
அழகா சொன்னீங்க மேம். உங்களுடைய farming அனுபவம் மட்டும் இல்லாம நேச்சரை எப்படி ஹே-, ஹேண்டில் பண்ணணும், அனிமல்ஸு பேர்ட்ஸ்க்கு வந்து எப்படி நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதையும் சொன்னீங்க. நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டீங்க. நன்றி மேம்.
ஓகே, நன்றிங்க.
இன்னொரு சந்தர்ப்பத்துல சந்திப்போம்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
ஒவ்வொரு பயிர்களை பத்தி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம்.
இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேன்.
ம்.
உங்களது பசுமை விகடனில் என்னோட ஆர்டிக்கல் வந்தப்போ அப்ரோச் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
ம்.
நிறைய க- பேர் எனக்கு அது மூலியமா நீ சொன்னேன் இல்லைங்களா ஃபார்ம் விசிட்னு, அது நிறைய பேர் வந்தாங்க.
ம். ம்.
ஃபார்ம் விசிட் பண்ணணும், உங்கள் தோட்டத்தை நீங்கள் பேசுனது கேட்டோம், நல்லா இருந்துச்சு, நிறைய பேர் வந்தாங்க.
ம். ம்.
அது ஒரு வீடியோவும் ரொம்ப கிளியராக இருந்துச்சுன்னு எங்கள் வீட்டில் அவர் எப்பவுமே சொல்லுவாருங்க.
நன்றிங்க, நன்றி, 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 நன்றிங்க.
வீடியோக்காக சொல்லலை, உங்களுக்காக சொல்கிறேங்க.
விவசாயிகளுக்கு ஒரு நற்செய்தி. இலவச மண் மற்றும் தண்ணீர் பரிசோதனை, நேரடி ஆய்வு, உற்பத்தி விலையில் தரமான உரம், விவசாய ஆலோசனை வழங்குகிறது சத்தியம் வேளாண் மருத்துவ மையம். இன்றை தொடர்பு கொண்டு பயன்பெறுங்கள்.